கும்பகோணம் அருகே வண்டுவாஞ்சேரியில் புதிய அந்தோனியர் ஆலயத்தில் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது கும்பகோணம் அருகே புனித அந்தோனியர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம் அதன்படி ஆண்டுதோறும் தேர்பவனி விழா கடந்த பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு பங்கு தந்தை வின்சென்ட் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் தந்தையர்களால் ஜபமாலை நவநாள் ஜபம் கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன முன்னதாக காலை திருப்பள்ளி மற்றும் மறையுறை அருள் ஜெபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பள்ளி மற்றும் மறையுறை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள் இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித பதுவை அந்தோனியர் மாதா சம்மனசு ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது தேர் பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பத்தினர் உப்பு மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள் இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்